ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் கேஷ் வித் பிஎம் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம் அதாவது நம்மளோட சென்னை மெரினா கடற்கரையில் கலைஞர் உலகம் அப்படின்ற ஒரு அருங்காட்சியகம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அது முற்றிலும் இலவசமாக வந்து நம்ம கண்டுகளிக்கலாம் அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மத்திய அரசின் சூரிய இல்லம் ஓகேங்களா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நம்ம வீட்டுக்கு எல்லாருக்கும் எல்லார் வீட்டு மேலேயும் வந்து அதாவது அந்த சோலார் பேனல் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து மானியத்தில் வந்து கொடுக்க போகிறாங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம் ஓகேவா இந்த மாதிரியான அரசு திட்டங்களெல்லாம் நீங்கள் உடனுக்குடையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நிறைய வீடியோஸ் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க இப்போ வந்து இந்த திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் வாடகை வீட்டில் வசிப்பறோம் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அவங்களோட இபி கனெக்ஷனில் அவங்களோட நேம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்க இல்லை வந்து வணிக வன் நிறுவனங்களில் இருக்கிறவங்க தொழிற்சாலைகள் அப்புறம் வந்து கடை வச்சுன்னு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த திட்டம் வந்து பொருந்தாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியாது அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு குடிசை வீடுகள் பழமையான ஓட்டு வீடுகள் தவிர சூரிய தகடுகளை தாங்கும் திறனுள்ள அனைத்து வகையான கட்டிடங்களுக்கும் பொருத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஏன்னா வீட்டு மேலே வந்து மொட்டை மாடில் வந்து இதை செட் பண்ண போகிறதுனால கோ குடிசை வீடுக்கு பழமையான ஓட்டு வீடுக்கெல்லாம் இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இப்போ சப்போஸ் நீங்கள் வீடு சேஞ்ச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்கள் அதை பிரித்து வேறு இடத்துல கூட செட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இது பார்த்திங்கன்னா ஒரு நாளில் உங்களுக்கு ஒரு ஒரு கிலோவாட்டு சூரிய தகடு வந்து நீங்கள் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாலு யூன் நாலுலேருந்து அஞ்சு யூனிட் வரலும் அதை வந்து கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இப்போ பாருங்கள் இதனோடய டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க இப்போ வந்து ஒரு கிலோவாட் ஓகேங்களா நான் சொன்ன மாதிரி ஒரு கிலோவாட்டுக்கு அதனோட திட்ட மதிப்பு ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரலாம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இதற்கு வந்து கவுர்மெண்ட் சைட்லேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துரு கொடுத்துருவாங்க மிச்சம் அதில் வர இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் நம்ம தான் வந்து போட்டு காட்டணும் ஓகேங்களா அரசு இருந்து முப்பதாயிரம் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி உங்களுக்கு எது தேவையோ ஒரு அஞ்சு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து உங்களுக்கு செட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் நாலரை லட்சம் வரைலாம் இருக்குது நாலு கிலோ வாட்டு கொடுத்துருக்காங்க ஓகேங்களா பத்து கிலோவாட்டு வரலாம் செட் பண்ணிக்கலாம் அது ஒரு நாலரை லட்சம் வரலும் செலவாகும் அதுக்கு வந்து எழுபத்தெட்டாயிரம் மானியம் வந்து கொடுக்குறாங்க ஓகேங்களா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும் இப்போ சப் சப்போஸ் ஃபஸ்ட்டு பேசிக் இது ஒரு கிலோவாட் மின் உற்பத்தி செய்ய தேவையான தகடுகளை அமைக்க உங்களுக்கு வந்து எட்டுலேருந்து பத்து சதுர மீட்டர் அதாவது நூற்றி ஏழு சதுர அடி இட வசதி வந்து தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதுவுமே இருக்கா அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இதற்கு வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள் இதற்கு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும் லாஸ்ட் டேட்டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க உங்கள் நேர்பை போஸ்ட் ஆஃபீஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அதுக்குள்ளே மற்றபடி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னா எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன் அது மூலமாக நீங்களே கூட ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் இதற்கு வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்கன்னா இப்போ வந்து நீங்கள் இபி பில் கட்டுறீங்க இல்லையா அதனோட சிக்ஸ் மந்த்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அதே மாதிரி உங்களோட இபி நம்பர் என்ன அப்புறம் வந்து உங்களோட மொபைல் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கேட்குறது இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த மானியம் கொடுக்குறாங்க இல்லையா அது வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஏழுலேருந்து முப்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து மானியத்தை வந்து கொடுத்துருவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க இது மூலமாக நீங்கள் வ இது இந்த திட்டத்திற்கு பேங்க் மூலமாக உங்களுக்கு ஈஸியாக உடனடியாக வந்து கடனும் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க இப்போ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சில வெப்சைட்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க பிஎம் சூர்யா டாட் கவர்மெண்ட் டாட் இன் அந்த வெப்சைட்டில் சோலார் ரூப்டாப் கவர்மெண்ட் டாட் இன் அந்த வெப்சைட்டில் அப்புறம் பிஎம் பிஎம் சுயாகர் அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது அப்புறம் கியூஆர்டி பிஎம் சூர்யா கார் அந்த ஆப் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க ஓகேங்களா இந்தனோட ஸ்கீம் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் ஓகேங்களா பாருங்கள் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் மறக்காம வந்து அதையுமே செக் பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்